அழகு.
ஏண்டா அம்மா புள்ள பீமு, பீமு குட்டி.
எனக்கா?
இப்போதான் பீமு கிட்ட நாங்க ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கோம். பீமு முகத்தை பார்த்தா ஆந்த மாதிரி இல்ல. பீமு இங்க பாருடா, ஆ ஆந்த மாதிரி இருக்கு, கழுகு மாதிரியும் இருக்கு. ச்சே, நீ பூனையே இல்லடா, நீ பூனையே இல்லடா பீமு. ஆ, கண்ணை பொறிக்கிறடா நீ, அப்படியே அழகும். இந்த பையன் ஒரு அழகுன்னு பார்த்தா இங்க ஒருத்தன் போட்டிக்கு இருக்கான். அவன் யாருன்னு பாக்குறீங்களா? டுடுங் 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 டுடா. யாரா அந்த பையன்? மைக்கு நீ இவ்வளோ அழகழகான ஆம்பளை பசங்களை பத்து போட்டு போயிருக்காளே. அடா குட்டி பையா, பீம் பையன் அழகு அழகு அழகுன்னு சொல்லி என் குழந்தைய வந்து கண்ணு போட்டு ரொம்ப வருஷமா ரொம்ப வருஷமாவா ரொம்ப மாசமா உடம்பு சரியில்லாம வந்து இப்பதான் கொஞ்சம் தெளிவா இருக்கான். என் பாப்பா என் பாப்பா கண்ணு கண்ணு பிதுங்கிட்டு என்னைய பிடிக்காது, அவங்க அம்மாட்ட தான் போவான்.
அப்படிங்க. ஏ பீமே, பீமே, குட்டி ஏன் வந்து அமைதியாவே இருக்கும்?
குட்டிமா குட்டி, என்னடா குட்டி அமைதியா இருக்க சொன்ன மாதிரி.
குட்டி பேசுவானே. குட்டி பேசு, குட்டி பேசு.
குட்டி என்னடா அது கழுத்துல? ஆமா அது கழுத்துல என்னடா இருந்தது அங்க?
தெரியலையே, ஏதோ சாப்பிட்டு வந்திருப்போம்.
அட பாவி, நான் போய் கையை கழுவிட்டு வந்தேன். ஏன்னா உங்களை கொஞ்சம் வீடே எடுக்கலாம், அதான் என் கையில எதையோ பூசுற மாதிரி பண்ணிட்டீங்களா லூசு பசங்க.